டெஃபினட்டா கல்யாணம் பொண்ணு தான்.
ஏன்?
அது எப்படி இருந்தாலும் எக்ஸ் தானே. கமிட்மெண்ட் கொடுத்து நம்ம கல்யாணம் வரைக்கும் வந்துட்டோம்ல, உங்களுக்கு நமக்கு வித்தியாசம் போயிடுங்களா.
ப்ரோ, உங்க பேரு?
என் பேர் உதயா.
என்ன பண்றீங்க?
பால் விளையாட்டு.
லைஃப்ல என்ன பண்றீங்க?
லைஃப்ல வேலை தேடுங்கிறேன்.
வேலைக்கு தான் தேடிட்டு இருக்கீங்க. இப்பதான் படிச்சு முடிச்சீங்களா?
ஆமா.
சரி, ஓகே. என்ன கேள்வி அப்படின்னா, அண்ணா உங்களுக்கு கல்யாணம்.
ஆஹா.
என்னைக்கு?
இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம் வச்சுங்களேன்.
சரி.
உங்க எக்ஸ் உங்களை தேடி வந்து வாழ்ந்தா அவங்க கூட தான் வாழ்வேன் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
நீங்க யாரை செலக்ட் பண்ணுவீங்க, எக்ஸையா இல்ல பக்கத்துல இருக்க கல்யாணம் பொண்ணையா?
டெஃபினட்டா கல்யாணம் பொண்ணு தான்.
ஏன்?
உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையாடா?
அதான் வேணான்ட்டு போயிடுச்சுல்ல.
சரி, அதான் எல்லாமே திருந்தி வரான்னு சொல்றாங்க.
அது எப்படி இருந்தாலும் எக்ஸ் தானே.
விளக்கமெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஸோ நம்ம இப்போ செகண்டா ஒன்று சூஸ் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் ஒன்று பெட்டரா இல்லாதனால செகண்டா சூஸ் பண்றோம்.
ஒருவேளை அவங்களும் அப்படி போயிருந்தாங்க வச்சுங்களேன்.
அவசரம் இல்ல, யோசிச்சு கூட சொல்லுங்க.
புரியல.
அவங்களும் வந்து சூஸ் பண்ணிட்டு அது வேண்டாம்னு சொல்லி திருப்பி உங்கள்ட்டே வராங்க. நீங்களும் அதே மாதிரி மனசு மாறும்னு நினைக்கிறாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பட் நம்ம இந்த பொண்ணு கமிட்மெண்ட் கொடுத்து நம்ம கல்யாணம் வரைக்கும் வந்துட்டோம்ல. ஸோ இந்த பொண்ணு பாதியிலே விட்டு போனா அப்போ அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் போயிடுங்களா.
என்னடா சொல்ற?
சரி, அவங்க எக்ஸ் வந்து அவங்கள்ட்ட கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
டேய் சடங்கு சக்கரவர்த்தி.
அது அவங்க கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும், அந்த பொண்ணு கிட்ட.
இல்ல, உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
என்னோட ரியாக்ஷன் என்ன இருக்கும்?
இப்படிதான்.
நானும் இது மாதிரி தான் தலையை நின்றுட்டு இருப்பேன், என்ன பேச போறாங்க அவ்வளவுதான்.
சரி, ஓகே.
யூடியூப்ல லட்சக்கணக்கான வீடியோக்களை போட்டு ஒரு லைக் கூட வரலன்னா மனசு உடைஞ்சு போயிடும்.